ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம், தர்மஸ்தானம், பாக்கியவான்கள் வீடு. தனுசு ராசிக்கு நல்லா இருக்குங்க. கிரக நிலை நல்லா இருக்குது. அட் பர்சன்ட் வந்து கிரக மாலை யோகத்தில் இருக்குது. அதாவது கிரகங்கள் எல்லா கிரகங்களுமே தனித்தனியாக இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசியில் சூரியன், 2ஆம் இடத்துல சுக்கிரன், 3ஆம் இடத்துல சனி பகவான், 4ஆம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு வக்கரம், 8ஆம் இடத்துல செவ்வாய் நீச வக்கரம், இன்றைக்கி 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. சந்திரன் இன்றைக்கி சிம்ம ராசியில் இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல புதன். இந்த அமைப்பு இருக்குது. அது கிரகங்கள் எல்லாம் தனித்தனியாக இருக்கிறாங்க. இதுக்கு பிறகு கிரகமாலிய யோகம். ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய இயல்பு நிலை மாறாமல் இருக்கும். கிரகங்கள் எப்போ தனித்தனியாக இயல்பு நிலையில் இருக்கோ அது வந்து நல்ல ஒரு விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரிஜினாலிட்டி is never failed. தனித்தன்மை தோற்று போகாதுன்னு சொன்ன மாதிரி கிரகங்களுடைய தனித்தன்மை தோற்று போகாது. இப்போ உங்கள் ராசியில் சூரியன் இருக்கிறாரு, தனித்துவமாக இருக்கிறாரு. சூரியன் ஒரு நெருப்புக்கோள், உஷ்ணமான கிரகமாக இருந்தாலுமே தனுசு ராசி ஒரு நெருப்பு ராசி தான். அங்கே இருந்தாலுமே அவர் இயல்பு நிலையில் இருப்பார். அவர் கொடுக்க வேண்டியதை கரெக்டாக கொடுப்பார். இப்போ எப்படி கொடுப்பார் சார் அப்படின்னா, 9 கூடியவன் ராசியில் இருக்கிறாரு. அப்பா வழியில் கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கும். அரசு வேலை, அரசியல்வாதிகளுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது போக வந்து ஆள் கொஞ்சம் ஆனஸ்ட்டாக இருப்பீங்க, கொஞ்சம் கௌரவமாக இருப்பீங்க, நேர்மையாக இருப்பீங்க, ப்ராம்ப்டாக இருப்பீங்க. கொஞ்சம் டென்ஷனாக ஆவீங்க. சரியா? தலைவலி, பித்த சம்மந்தப்பட்ட சில கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்ணு பிரச்சனையும் சிலருக்கு வரும். கண்களில் சில எரிச்சல், நீர் வடிகிறதல், இது மாதிரி சில அமைப்புகளும் சிலருக்கு இருக்கும். ஏன்னா சூரியன் தனித்து இருக்கிறதுனால தன்னுடைய காரகத்துவம், ஆதிபத்தியத்தை அப்படியே கொடுப்பாரு. அடுத்து 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, தனித்து தான் இருக்கிறாரு. ஸோ சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறனால என்ன, குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். தாய் தந்தையோட நல்லபடியாக இருப்பீங்க. குடும்பத்தில் பெண்களுடைய கை ஓங்கி இருக்கும். சரியா? குடும்பத்தில் பெண்களோட கை ஓங்கி இருக்கும். எங்கனாச்சும் நல்லா ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வருவீங்க. குடும்பம் கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும். பெண்களுடைய ஆதிக்கத்தில் அதிகமாக இருக்கும். 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. இப்போ இந்த வீடியோ வந்து சனி பகவானை பற்றி தான் நான் போட போகிறேன். ஏன்னா சனி பகவான் வந்து சுபவர்க்கு எடுத்திருக்கிறாரு. 3ஆம் இடம் வலுத்து போயிருக்கு. உங்கள் ராசிக்கு 2, 3 கூடையவன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ஓகே, நான் ஒரு ரவுண்டு வந்துட்டு அப்புறம் உங்களுக்கு நான் ஒரு பலனுக்கு போகிறேன். நான் இந்த வீடியோ பதிவின் பேர் வந்து சச மகா புருஷ யோகம். சச யோகம் அப்படின்னா சனி பகவான் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாருன்னா சசயோகம். இப்போ வந்து மூலத்திரிகோணம் பெற்று குருவுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தை அவர் வந்து படிச்சிருக்கிறாரு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஏறுறாரு. 27ஆம் தேதி 27/12/2024 பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போறாரு. உங்கள் ராசிநாத நட்சத்திரத்துக்கு போறாரு. இது வந்து சச மகா புருஷ யோகம். மகா புருஷ கிரகங்கள் 3 கிரகங்கள், சூரியன், செவ்வாய், குரு. இவங்க 3 பேருமே மகாபுருஷ கிரகங்கள் தான். அதில் குரு சாரத்தில் சனி பகவான் ஏறுறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, இப்போ 3ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. நான் இந்த கிரகமலை யோகத்தை ரவுண்ட் பண்ணிட்டு அடுத்து வந்து இந்த சச மகாபுருஷ யோகத்துக்கு வரேன். 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, நல்ல விஷயமா பார்க்கப்படாது, தனித்துவமாக தான் இருக்கிறார், சுப தொடர்பு இல்லை.
அதனால 4ஆம் இடத்துல ராகு இருக்கிற வரைக்கும் உங்கள் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். தாயோட ஆரோக்கியம் நல்லா இருக்காது. வண்டி வாகன செலவுகள் இருக்கும். நிலம் புலம் தோட்டத்தில் வந்து சில செலவுகள் தேவையில்லாமல் இருந்துட்டு தான் இருக்கும். அதை வந்து தவிர்க்க முடியாது. ஜனன ஜாதகத்தில் ராகு திசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தாக்கம் அதிகமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. சரியா? அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ராகு திசை சனி புத்தி, ராகு திசை செவ்வாய் புத்தி, ராகு திசை கேது புத்தி, ராகு திசை சூரிய புத்தி, சந்திர புத்தி, இந்த புத்தி 5 புத்தி நடக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்காது. அடுத்து வந்து 6ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறாரு, பரவாயில்ல. 5ஆம் இடத்தை நோக்கி வராரு. 6ஆம் இடத்துல குரு வக்கரமானது வந்து ஓரளவுக்கு நல்லதான் உங்களுக்கு. சரியா? உத்தியோகத்து போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக பேங்க் வேலை பார்க்குறவங்க, அரசு கஜானாவில் வேலை பார்க்குறவங்க, கருவூலத்தில் வேலை பார்க்குறவங்க, அப்புறம் வந்து income tax office, ED, ID raid பண்ணுறவங்க, அமலாக்கத்துறை, வருமானத்துறை, இப்படி நிறைய துறை சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து பணத்தை மையப்படுத்தி தான் இவங்க போல போயிட்டு இருக்குது. யார் யார் எவ்வளோ பணம் அடிச்சு வச்சிருக்கிறாங்க, வரவு செலவு பார்க்குறது, வருமான வரி பார்க்குறது, பணம் கட்டினானா கட்டலையா, இது மாதிரி தொழிலில் இருக்கிறாங்களா அரசு அதிகாரிகள், இவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்லா இருக்கும். அது போக ப்ரைவேட்டில் கொடுக்கல் வாங்கல், ஃபினான்ஸ் வச்சுக்கிறவங்க நிறைய நீ ஃபினான்ஸு கம்பெனி இருக்குது. சரியா? அங்கீகாரம் பண்ணுறதே இருக்குது, அன்அஃபிஷியலாக பண்ணுறது இருக்குது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் ஓரளவு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து 8ஆம் இடத்துல செவ்வாய் நீச உட்காரம் அடைஞ்சிருக்கிறார், பரவாயில்ல. சரியா? அவர் தனி இயல்புல தான் இருக்கிறாரு. கொஞ்சம் கணவன் மனைவி உறவுல அரசல் புரசலாக பிரச்சனை இருந்தாலுமே கட்டுக்குள்ளே தான் இருக்கும். இருந்த போதிலும் கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் நயந்து போங்க. ஏன்னா செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. கொஞ்சம் குடும்பத்தில் வந்து என்னென்னா நான் பெரியவனா நீ பெரியவான்னு சில நேரத்தில் கொஞ்சம் இது இருக்கும், அந்த தாக்கம் இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன் பிறவி பலன்கள்னு. அதில் தனுசு ராசிக்கு லக்கண ரீதியாக போட்டிருக்கிறேன். அந்த லக்கண ரீதியாக என்னென்ன பலன்கள் எந்தெந்த கோயிலுக்கு போகலான்னு போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த லக்கண ரீதியாக உள்ள கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக விருச்சிக லக்கணம் மேச லக்கணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகப்பெருமானை கும்பிட்டீங்கன்னா 8ல் செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், நல்ல பலன்கள் நடக்கும். செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கும் சிறப்பாய் தரும். அடுத்து 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறார், பரவாயில்ல. 8 கூடிய 9ஆம் இடத்துல இருக்கனால திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் நடக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? சந்திரன் தான் இயல்பு நிலையில தான் இருக்கிறார். 10ல் கேது இருக்கலாம், 10ல் ஒரு பாம்பு இருக்கலாம், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து 12ஆம் இடத்துல புதன், 12ல் புதன் வந்து உங்களுக்கு வந்து அவர் வந்து இப்போ வக்கர நிவர்த்தி ஆகி சொந்த சாரத்தில் தான் போறாரு, பிரச்சனை இல்லை. புதன் வந்து புதன் சாரம் கேட்டை நட்சத்திரத்தில் போறாரு. 7, 10 கூட 12ஆம் இடத்துல போறதுனால தொழில் ரீதியாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவு இருக்கும். மனைவி விட்டு பிரிஞ்சு போவீங்க, இல்லைன்னா மனைவிக்காக விரயம் பண்ணுவீங்க, செலவு பண்ணுவீங்க. மனைவினா கணவன், கணவனா மனைவி, இவங்களுக்குள்ள ஒரு செலவு இருக்கும், ஒரு அலைச்சலோட செலவு இருக்கும். ஏதோ ஒரு காரியத்துக்காக அங்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஓகே நேயர்களே, இப்படி கிரகங்கள் தனிப்பட்ட நிலையில் இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? அந்த கிரக மலை யோகம் வந்து இப்போதைக்கு நடக்குது. அது போக இது வந்து எவ்வளவு நாள் சார் இருக்குது அப்படின்னா 29ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. 29/12/2024 வரைக்கும் இந்த கிரக மலை யோகம் இருக்குது. இது போக கூடுதலாக வந்து சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் எடுக்கிறாரு, 27ஆம் தேதி எடுக்கிறாரு. இதுதான் முக்கியமான டாபிக். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இந்த வீடியோ இந்த சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரம், அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பூர்வபத்திரபதா அப்படிம்பாங்க. அதை வந்து அந்த சமஸ்கிருத வார்த்தையில சொல்கிற அந்த அமைப்பு வந்து பூர்வபத்திரபதானா பூரட்டாதி நட்சத்திரம். அந்த பூர்வபத நட்சத்திரத்தில் வந்து சனி பகவான் போகிறது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அவர் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல அவர் வந்து இனிமேல் குருச்சாரத்தில் போகிறாரு.
வீடு கொடுத்த குரு வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. சாரம் கொடுத்த குரு வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. சனி பகவான் சொந்த வீட்டில் இருக்கிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு 1 2 3 4 இந்த காம்பினேஷன் வருது. 2 3 கூடையவன் 1 4 கூடையவன் சாரத்தில் போறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? ராசியாதிபதி மனதுக்கும் உடலுக்கும் உரியவன். 2ஆம் இடம் தனம் குடும்ப வாக்கு. 3ஆம் இடம் தைரிய வீரிய சகாயஸ்தானம். 4ஆம் இடம் சுகஸ்தானம். ஸோ 1 2 3 4 சிறப்பாக இருக்குது. இதில் 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால சுகஸ்தானத்தில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. மற்றபடி நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து இது எவ்வளோ நாளைக்கு சார் இருக்கும் அப்படின்னம்னா 27/12/2024 இருந்து 7/2/2024 வரைக்கும் இருக்கும். ஏன்னா 7 பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு மேலே சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி 6ஆம் இடத்தை நோக்கி பயணிப்பார். 6ஆம் இடத்துல இருப்பார். இருந்தாலும் 6ஆம் இடத்துல அந்த அளவுக்கு பலனை கொடுக்க மாட்டார். ஏன்னா 6ல் குரு இருக்கும்போது அந்த பலனை கொடுக்க மாட்டார். 7ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா நல்ல பலனை கொடுப்பார், ராசியை பார்ப்பார். ஸோ உங்களுக்கு வந்து பிப்ரவரி 7ஆம் தேதி வரைக்கும் இந்த சசமகா புருஷ யோகம் வந்து நல்ல முழுமையாக வேலை செய்யும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. எப்படி சார் பலன்கள் கன்வெர்ட் ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து 2 3 குடையவன், அதாவது குடும்பத்தில் பணப்புழக்கம் இருக்கும். எல்லாரும் கொஞ்சம் இணக்கமாக இருப்பீங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொஞ்சம் நைந்து போவீங்க. அவங்களோட சப்போர்ட் இருக்கும். குரு ராசிக்கு 1 4 குடையவன். அதனால ஓரளவு குடும்பத்தில் தாயாருடைய கை ஓங்கி இருக்கும். தாயாருடைய அன்பு கிடைக்கும். இருந்தபோதிலும் தாய் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சனி பகவான் ஒரு வருடக்கோள். அவர் ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு நகரவர். அவர் பயிற்சி ஆகும்போது கூட புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் பயிற்சி ஆகிறாரு. ஸோ அடுத்த பயிற்சி 4ஆம் இடத்துக்கு போனாலுமே புரட்டாதி நட்சத்திரத்தை கொஞ்ச நாளைக்கு இருப்பார். குருசாரத்தில் தான் இருப்பார். அப்படி பார்க்கும்போது சனி பகவான் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக பற்றை கொடுப்பார். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். குறிப்பாக ஹார்ட் ஒர்க் பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் வந்து ஹார்ட் ஒர்க் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல பணம் வருமானம் வரும். அதுபோல் தகப்பன் மகன் சேர்ந்து டீம் ஒர்க்கை வேலை வைப்பாங்க. அப்பாவுடைய வேலையை மகன் எடுத்து செய்வான். அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். சனி பகவான் எப்படி பணத்தை கொடுப்பாருன்னா, சும்மா உட்காந்துருந்தாலும் கொடுக்க மாட்டார். சனியோட நேச்சரே என்னன்னா, அழுதுகிட்டு இருந்தாலும் உழுதுகிட்டு இரு. எவர் ஒருத்தர் வந்து நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, அதாவது சோம்பேறித்தனம் இல்லாமல் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து சனி பகவான் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. கர்மமே கண்ணானார் சொன்ன மாதிரி காரியத்தில் வந்து கண்ணாக இருக்கணும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, லாபம் பார்க்காம வேலை பார்க்கணும். லாப நஷ்டம் பார்க்காம வேலை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானோட அனுக்கிரகம் இருக்கும். அவருடைய அனுக்கிரகம் வந்து வேற மாதிரி கிடைக்கும். சரியா? நல்லா கொஞ்சம் கொடுப்பாரு. அதுபோல் குரு பகவான் 6ஆம் இடத்துல இப்போ வந்து அவர் வந்து மிருகசீர நட்சத்திரம் தாண்டி அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வருவார். பரவாயில்ல. சூரிய செவ்வாய் சந்திரன் நட்சத்திரத்துக்கு வர்றது ஒரு வகைக்கு தனுசு ராசிக்கு நல்ல பலன்கள் தான். அவரும் நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. ஏன்னா ஒரு கிரகத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் நல்ல நிலைமையில இருக்கணும். அவர் சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கிறாரு, பரவாயில்ல.
சுக்கிரன் 6, 11 கூட இருந்தாலுமே அதே சுக்கிரன் சனி பகவான் கூட போய் சேர்றாரு. ஸோ இதில் அப்படி பார்த்தோம்னா மறைமுகமாக குருவும் சனி பகவான் சேர்ற மாதிரி. ஏன்னா குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் சனி பகவான் கூட போய் சேர்றாரு. என்னைக்கு சார் சேர்றாருன்னா 25/12/2024. ஸோ உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் நல்லா வலுப்புறது. சனியும் சுக்கிரனும் சேர்ந்து சனி பகவானை சுபத்துவப்படுத்துறாரு. ஸோ சனி பகவான் எந்த அளவுக்கு சுபத்துவம் வராரோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து கெடுபலங்கள்லாம் சரியா போயிடும். 3ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் உபயசானத்தில் இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு கெடுபலங்கள் கிடையாது. இருந்தாலும் அவர் பார்க்குற இடங்கள்லாம் கொஞ்சம் பால் தான். அவர் 3ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5ஆம் இடம் என்ன சார்னா அதிர்ஷ்டஸ்தானம். அதிர்ஷ்டம் இனிமேல் கை கொடுக்கும். அதிர்ஷ்டம் நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தகப்பனோட சொத்துக்கள் கிடைக்கும். தொட்டக்காரியம் தொலக்கும். எதனாச்சும் வம்பு வழக்கு கேஸ் இருந்தாலும் அது சார்ட் அவுட் ஆகும். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து இறை வழிபாடு நல்லா இருக்கும். நல்ல சாமியை நல்லபடியாக கும்பிடுவீங்க. ஒரு மனதாக கும்பிடுவீங்க. அதில் நிலைப்பாடு நல்லா இருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. குலதெய்வ வழிபாடு நல்லா இருக்கும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புத்திர பாக்கியம் கிடைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். பிள்ளைகள் விஷயமும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சனி பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. தகப்பன் மகனுக்கும் இடையில உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கும். அந்த முட்டல் மோதல் கான்ட்ரவர்செல்லாம் சரியாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லபடியாக இருப்பீங்க. இதெல்லாம் வந்து சனி பகவான் சிறப்பாக செய்வார். காரிய வெற்றி இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும். பாக்கியம் கை கொடுக்கும். 9ஆம் இடம் மகாலட்சுமி ஸ்தானம். ஸோ அந்த மகாலட்சுமியோட அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். அதுபோக சுக்கிரன் போய் சேர்றாரு 25ஆம் தேதிக்கு மேலே. சுக்கிரன் வந்து லட்சுமி அம்சம். ஸோ அவர் சனி கூட போய் சேர்றாரு. பரவாயில்ல, சனியும் சுக்கிரன் சேர்றதே வந்து ஒரு அஷ்டலட்சுமி யோகம் தான். ஏன்னா வந்து அது நல்லா இப்போ கொடுப்பாரு. அந்த யோகம் வந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த அஷ்டலட்சுமியோட யோகத்தினால நல்ல ஒரு வரவு இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடக்கும். குடும்பம் வந்து ஒரு நல்ல லெவலை நோக்கி போகும், அடுத்த லெவலை நோக்கி போகும். சரியா? அவங்கவுங்க குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி. சரியா நேர்களே? அது வந்து உங்கள் குடும்ப லெவல் உங்களுக்கு தான் தெரியும். அந்த இருக்கிற பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ஒரு சார்ட் அவுட் ஆகி நல்ல நிலைமைக்கு போவீங்க. பூமி சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லபடியாக இருக்கும். இடம், மனை, அதுபோக வந்து தோட்டம், இவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா 9ஆம் இடம் வந்து நிறைய விஷயத்தை குறிக்கும். சரியா நேர்களே? நிறைய விஷயத்தை குறிக்கிறதுனால அது வந்து நல்லா இருக்கும். அதுபோக சனி பகவான் பூமி கீழே தோன்ற பொருள்கள்லாம் குறிக்கிறவர் அவர். அதனால் பூமி கீழே தோன்றது என்ன சார் அப்படின்னா நிறைய இருக்குது. இன்றைக்கி பூமி கீழே தோண்டி நிறைய எடுக்கிறாங்க, பொருட்கள் எடுக்கிறாங்க. அந்த பொருட்கள் சம்மந்தப்பட்டு நல்லாயிருக்கும். மணல் அள்ளுறவங்க, குவாரி வச்சிருக்கிறவங்க, கடப்பா சிலப்பு எடுக்கிறவங்க, ஜல்லி மணல் எடுக்கிறவங்க, சில பேர் கிணறு தோண்டுவாங்க, போரிங் போடுவாங்க. இது மாதிரி நீர் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஒரு நீர் கிரகம். அவர் சனி கூட போய் சேர்ந்தனால தரைக்கீழே போர் போட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த போர் நீர் சம்மந்தப்பட்ட விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? ஸோ விவசாயம் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. சரி, அந்த 12ஆம் இடத்துல இருக்கிற புதனை பார்க்குறாரு. அந்த பார்வையில் அவரோட கெடுபலன் இனிமேல் குறையும், அந்த தாக்கம் குறையும். சரியா? முழுமையாக அவர் பார்த்தாலுமே அதோட தாக்கம் குறையும். ஏன்னா சுபத்தோடு ஒரு கிரகம் எடுக்கும்போது சுபத்துவமாகும். அதான் உண்மை. கிரகங்கள் எப்பெல்லாம் சுபத்துவமாகுதோ அப்போ வந்து பாவ கிரகங்களோட பார்வை குறையும்.
ஒரு கெட்டவன் வந்து நாலு நல்லவங்க கூட சேர்ந்து இருக்கிற மாதிரி, ஒரு கெட்டவனை சுற்றி நாலு நல்லவங்க இருந்தாங்கன்னா அந்த கெட்டவனுடைய தாக்கம் குறைஞ்சிரும், கெடுத்தன்மை குறைஞ்சிரும். அது மாதிரி தான் சனி பகவான் என்ற பாவகிரகம் ஒரே நேரத்தில் குரு பகவான் என்ற இயற்கை சுபருடைய சாரத்தை பெற்று சுக்கிரன் என்ற இயற்கை சுபரோட சேரும்போது தன்னுடைய கெடுபலங்கள்லாம் வடிகட்டப்பட்டு நல்ல நிலைமைக்கு மாறுவார். அவர் நல்ல நிலைமைக்கு மாறும்போது அவர் பார்க்குற இடமெல்லாம் வந்து நல்லபடியாகும். அந்த பார்க்குற இடத்துல உள்ள கெடுத்தன்மையெல்லாம் குறைஞ்சி நல்ல பலன்கள் கிடைக்கும். இதுதான் வந்து ஜோதிடத்தில் உள்ள சூட்சுமம். ஏன்னா கிரகங்களுக்கு வந்து ரெண்டு விதமாக தான் கிரகங்கள் வந்து பலனை கொடுக்கும். ஒன்று செயற்கை பலன்கள், கிரக செயற்கை பலன்கள். அடுத்து திருப்பலம். திருப்பலம்னா என்ன? பார்வை பலன்கள். அதுபோக அதில் முக்கியமாக பாவ கிரகங்களுக்கு வந்து பார்வையில தான் ரொம்ப பலனை கெடுக்கும். பாவ கிரகங்கள் எந்த இடத்த பார்க்குதோ அந்த இடம் கெட்டு போயிடும். அதில் குறிப்பாக சனி செவ்வாய் இவங்க பார்க்குற இடம் வந்து பால் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஓரளவு சுபத்துவம் மாறுறதுனால, சனி பகவான் சுபத்துவம் மாறுறதுனால அவருடைய பார்க்குற இடம் வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுபத்துவம் விசேஷம் அப்படின்னு என்ன, அவங்க வந்து நல்ல நிலைமைக்கு ஆறாங்கன்னு அர்த்தம். சரியா நேர்களே? இப்போ வந்து ஒரு டம்ளரில் வந்து கா கிளாஸ் பால் இருக்குது, கா கிளாஸ் தண்ணி இருக்குது, முக்கா கிளாஸ் பால் ஊற்றினோம்னா அங்கே பாலுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பால் தான் அதிகமாக இருக்கும். இல்லை சார், முக்கா கிளாஸ் தண்ணியில் கா கிளாஸ் பால் ஊற்றுறோம்னா அங்கே தண்ணியாக தான் இருக்கும் பால். சரியா? வெள்ளையாக இருக்கும், ஆனால் அந்த பாலோடைய டென்சிட்டி இருக்காது, அடர்த்தி இருக்காது, அந்த பாலோடைய தன்மை கெட்டு போயிடும். சரியா? பார்க்கறதுக்கு வெள்ளையாக இருக்கும், ஆனால் அது இந்த பால் வந்து தண்ணியாக இருக்கும். அது மாதிரி தான் இப்போ சனி பகவான் வந்து சுபகிரகங்களோட தொடர்பை கொடுக்கறதுனால அவருடைய கெடுபலங்கள்லாம் குறைஞ்சி நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சரியா? நல்லா இருக்கும். ஓகே, 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு எப்படி சார் அப்படின்னா விரயம் குறையும், விரயம் குறையும். புதனை பார்க்குறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கணவன் மனைவி உறவுல உள்ள பிரச்சனைகள் தீர்ந்துடும். தொழில் நல்லா இருக்கும். தொழிலில் வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழிலில் உள்ள அலைச்சல் குறையும், நல்லா இருப்பீங்க, வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். புதன் ஒரு வித்யாகாரகன். படிக்கிற மாணவர்கள், தொலை தூரத்தில் போய் படிக்கிற மாணவர்கள், வீட்டை விட்டு வெளியே இருக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். அது உயர்கல்வி, ஆரம்ப கல்வி, நிறைய பேர் ஹாஸ்டலு அப்புறம் வெளியே இடத்துலாம் படிக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்கள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். விலகி போன சொந்த பந்தங்களை வந்து ஒன்று சேருவாங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், மற்றவங்களுடைய இணைப்பு இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்லா கொடுக்கும். ஓகே சார், வேறு என்ன சார் பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? வேலை வந்து நல்லபடியாக போகும், அதை ஃபில் பண்ணுவீங்க. நண்பர்களோட உதவி இருக்கும். அது போக ஒரு பதவி உயர்வு பெறலாம். நீங்கள் தனியார் வேலையோ கவர்மெண்ட் வேலையோ அதில் பதவி உயர்வு இருக்கலாம். கவர்மெண்ட் வேலைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா சூரியன் ராசியில் இருக்கிறனால அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் இருக்குது. அதனால் ஒரு இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். சரியா? ஒரே நேரத்தில் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் வர்றதுக்கு இந்த காலம் வெகுவாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி பணம் சம்பாதிக்கிறது சில புதிய ரூட்டை போடுவீங்க. அது சில நேரங்கள் நமக்கு அந்த வாய்ப்புகள் வரும். அது குறிப்பாக தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் வரும். சரியா? தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க. அப்படி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு சில யுக்திகள்லாம் கையாளுவீங்க, அது நல்லபடியாக முடியும். அதுபோக வந்து பணத்தை எப்படி பயன்படுத்தலாம் அதை பற்றியும் யோசிப்பீங்க. கையில் பணம் இருக்குது, அதை எப்படி இது பண்ணலாம், பத்திரப்படுத்தலாம், சேமிப்பு பண்ணலாம், பேங்கில் போடலாமா, நகை வாங்கலாமா, இப்படி நிறைய வேலை இருக்குது. சரியா? நிறைய விஷயத்தில் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த காலம் வந்து உகந்த காலமாக இருக்குது. அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. அதுபோக உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருப்பீங்க, செக்யூரபிளாக இருப்பீங்க. அது ரொம்ப விஷயம். எப்பயுமே நமக்கு ஒரு ஃபீலிங் வரும். பதட்டம் இல்லாமல் சில நேரத்தில் இருப்போம். குடும்பத்திலையும் சரி உத்தியோகத்திலும் சரி சில நேரம் பதட்டம் இல்லாமல் நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கிறோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம செய்கிற வேலை கரெக்டாக இருக்குது, மேலே அதிகாரி கரெக்டாக ரிப்போர்ட் கொடுத்துட்றோம், கீழே இருக்கிறவங்க கரெக்டாக வேலை பார்க்குறாங்க, வண்டி கரெக்டாக போயிட்டுருக்கு, லைனில் போயிட்டுருக்குறோம் அப்படின்னு ஒரு பாதுகாப்பு உணர்வோடு இருப்போம். பதட்டம் இல்லாமல் இருப்போம். அந்நேரம் வந்து எந்த காரியமும் சிதறாது. அது மாதிரி உள்ள அமைப்பு இந்த நேரம் வந்திருக்கு. சரியா? நல்லா ஒரு பாதுகாப்பாக இருப்பீங்க. உங்களை சுற்றி ஒரு கவசம் இருக்கும். அதுபோக வந்து பாதுகாப்பாக எப்போ இருக்குமோ அப்போ வந்து மன ரீதியாக மகிழ்ச்சியாக இருக்கும்னு அர்த்தம். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம அதை வந்து இயற்கையாக எல்லாத்துக்குமே வந்துடும். சரியா நேர்களே? அதுபோக வந்து நீங்கள் செய்கிற செயல் எல்லாமே நல்லபடியாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த சச மகாபுருஷ யோகம் வந்து மிக சிறப்பாக இருக்குது. கூடுதலாக கிரகமலை யோகத்தினால கிரகங்களும் தனித்தனியாக இருந்து தனுசு ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இதில் வந்து சந்திரன் ஓரளவு நல்ல அன்பளிப்பாக கொடுக்குறாரு, பங்களிப்பாக கொடுக்குறாரு. இன்றைக்கி ராசிக்கு வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து 10, 11ஆம் இடம் வரும்போது நல்லா இருக்கும். சந்திரன் 8 கூடவனாக இருந்தாலுமே அவர் வந்து நல்ல இடத்துக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ சந்திரனுடைய பங்களிப்பு இருக்கிறதுனால மனதாலும் உடலாலும் நல்ல நிலைமையில் இருப்பீங்க. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமும் லாபஸ்தானமும் சிறப்பாக இருக்குது. சரியா நேர்களே? தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், இன்னும் நிறைய தகவல் இருக்குது. நியூ இயருக்கு பலன்கள் வந்து நான் அடுத்து போடுறேன். நியூ இயர் பலன்கள்ங்கிறது பெருசாக ஒன்றும் கிடையாது, கட்டம் போட்டு விவரிக்கணும் கிடையாது. நியூ இயர் பலன்கிறது இப்போ எல்லோரும் புதுசாக உருவாக்கினது தான். ஆக்சுவலாக நமக்கும் இந்து கலாச்சாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்து சமயத்தில் இருக்கிறவங்களுக்கும், இந்து சமயங்கிறது வந்து பொதுவானது, இந்தியா முழுக்க சொல்கிறது. தமிழ்நாட்டை எடுத்துட்டோம்னா ரெண்டு தான், சைவம் வைஷ்ணவம். சிவனை கும்பிட்றவங்களுக்கும் பெருமாளை கும்பிட்றவங்களுக்கும் நியூ இயருங்கிறது வந்து பெருசாக கிடையாது. நியூ இயருங்கிறது வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்டது. நான் இந்த தகவலை ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி நிறைய பேர் வந்து நியூ இயர் ப்ரெடிக்ஷனை பெருசாக பில்டப் பண்ணுறாங்க. பெருசாக அதெல்லாம் கிடையாது. கிரகங்கள் அப்பப்போ எப்படி இருக்குன்னு உணரணும். அதுதான் ஜோதிடங்கிறது என்ன, அப்பப்போ உணரணும். இப்போ நான் தச மகாபுருஷம்னு எடுத்து ஒன்று போடுறேன்ல, சனி பகவான் பாரசாரம் மாறுறாரு, நட்சத்திர சாரம் மாறாரு, அப்போ அந்த பலன்கள் மாறுபடும். இயற்கை சுபர் வீட்டுக்கு போறாரு, இயற்கை சுபர் சுக்கிரன் கூட சேர்றாரு. இதை அனலைஸ் பண்ணி இதுக்கு பலன் சொல்லணும். இதுதான் ஒரு ஜோதிடரோட கடமை. சும்மா கட்டத்தை போட்டு நான் ஒரு பெரிய ஞானி சித்தர் சாமியார் மாதிரி நின்றுட்டு போர்டில் போட்டு விளக்குறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஜோதிடத்தை கமர்ஷியலாக பேசுகிறாங்க. நான் தனுசு ராசிக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். நானும் கட்டம் போட்டு தான் பேசுவேன். ஆனால் இது வரைக்கும் நான் நேரடியாக அப்பீர் ஆனது கிடையாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம அப்பீர் ஆகிறோமோ இல்லையோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் சொல்கிற விஷயத்தில் வந்து சரக்கு இருக்கணும், சொல்கிற விஷயம் வந்து ரிலேட்டடாக இருக்கணும். அட் பர்சன்ட் கோச்சாரத்தில் ஒத்து போகணும். நியூ இயர் ப்ரெடிக்ஷன்னா என்ன சார்? நியூ இயருக்குன்னு எந்த ப்ரெடிக்ஷனும் கிடையாது. ஏன்னா நியூ இயருக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது. நியூ இயருங்கிறது வந்து வெள்ளைக்காரன் உருவாக்குனது. கிறிஸ்மஸ்க்கு அடுத்து நியூ இயர் வரும். அது வந்து கிறிஸ்மஸும் நியூ இயரும் சேர்ந்து கொண்டாடுறதுக்காக வெள்ளைக்காரன் உருவாக்குனது நியூ இயர். அந்த நியூ இயரை வந்து நம்ம வந்து நம்ம வேத ஜோதிடத்தில் ஒப்பிட்டுட்டோம்னா அதில் ஒப்பிட முடியாது. ஏன்னா வேத ஜோதிடம் வந்து முழுக்க முழுக்க சூரியன் நம்பி இருக்கு. சூரியன் தான் நவக்கிரக தலைவன், ஆத்மாகாரகன், பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்கிறவன்.
அந்த சூரியன் வந்து உச்சமாற இடம் அது மேசம். சித்திரை 1 தான் நமக்கு வந்து தமிழ் புத்தாண்டு. அந்த தமிழ் புத்தாண்டு பலன் சொல்கிறது ரைட்டு. ஏன்னா சூரியன் வந்து மொதல் வீட்டுக்கு போகிறாரு, உச்சம் மாறாரு, தன்னோட முழு பவரையும் எடுக்கிறாரு. சரியா? சூரியன் உச்சம் மாறுறது வந்து பிரபஞ்சத்துக்கே ஒரு பிரைட்டாக ஆகிறது மாதிரி தான். பிரபஞ்சத்துக்கே ஒளியை கொடுக்குற சூரியன் ஒரு மேசத்தில் உச்சம் மாறுறது வந்து நல்ல அம்சம் தான். அன்னைக்கு வந்து அதை முன்னிட்டு வந்து ப்ரிடிக்ஷன் பலன்கள் கொடுக்குறது நல்ல அமைப்பு தான். கிரக நிலையில் ஆராய்ச்சி பண்ணி பலன் கொடுக்குறது ஒன்று தான். அடுத்து வந்து தை மாதம் சூரியன் உத்தராயணத்தை நோக்கி போவார். சூரியனுக்கு ரெண்டு பக்கம் இருக்குது, தட்சாயணம் உத்தராயணம். தை மாதம் அவர் வந்து மகர ராசியில் வந்து பிரவேசித்து அவர் வந்து வடக்கு நோக்கி பயணம் பண்ணுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா சூரியன் ஏழு நாளைக்கு திரும்புறான்னு அர்த்தம். ஏன்னா அவர் வந்து ஐப்பசி மாதம் நீசம் அடைஞ்சிருவார். துலாமில் நீசம் அடைஞ்சு அவர் ஏழு நிலை இழந்துருவார். அதனால தான் ஐப்பசி மாதம் மழை பெய்யுது. ஐப்பசி கார்த்திகை ஏன் சார் மழை பெய்யுதுன்னா சூரியனோட வலு குறைஞ்சு போயிடும். இதுதான் சுருக்கமாக சொன்னோம்னா சூரியனோட வலு குறைஞ்சு அவர் தனுசுக்கு வருவார். உங்கள் ராசிக்கு வராரு. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து 5 நாளில் இருக்கிறாரு. சரியா? இன்னைக்கு மார்கழி 5. தனுசு ராசியில் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆவார். அதுக்காக தான் மார்கழி மாதம் முழுக்க இறை வழிபாடு பண்ணுறாங்க. இறை வழிபாடு ஏன் சார் பண்ணுறாங்க அப்படின்னா சூரியனுக்கு வந்து வலு கொடுக்கணும். அந்த மார்கழி மாதம் பனி நேரத்தில் அந்த வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, மார்கழி பனி மார்கழி வெயில் நல்லா இருக்கும் சார் அப்படிம்பாங்க. மொட்டை வெயில் அப்படிம்பாங்க. வெயில் அடிக்கும், ஆனால் வெயிலோட கொடுமை தெரியாது, கூலிங்காக இருக்கும். அது மாதிரி தான் அந்த மார்கழி மாதம் இறை வழிபாடு பண்ணும்போது காலையிலே எழுந்து இறை வழிபாடு பண்ணும்போது அந்த சூரியன் உதய மாத நேரத்தில் அந்த இறை வழிபாடு பண்ணும்போது அந்த சூரியனோட தாக்கம் கூடும். அடுத்து தை மாதம் 10க்கு மேலே அந்த குளிர்ச்சி குறைஞ்சிரும். கொஞ்சம் இருக்கும், குளிர்ச்சி இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. மாசி மாதத்துக்கு மேலே அந்த குளிர்ச்சி வந்து மறைஞ்சிரும். மாசி சிவராத்திரியிலிருந்து அந்த குளிர்ச்சி வந்து மறைஞ்சிரும். ஏன்னா மாசி சிவராத்திரி வந்து சிவனுக்கு வந்து ஒரு உகந்த நாள். அந்த சிவராத்திரி, அந்த சிவராத்திரி முடிஞ்சு உங்களுக்கு உஷ்ணம் ஆரம்பிச்சிடும். உஷ்ணம் ஆரம்பிச்சு அப்படியே சூரியன் வந்து மேசத்துக்கு போயிடுவார், முழு உச்சம் அடைவார். எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த பிரபஞ்சமே வந்து சூரியனை வச்சு தான் இயங்குது. எல்லாத்துக்கும் காரணம் வெப்பம் தான். வெப்பங்கிறது முக்கியமான ஒண்ணுங்க. மனித உடலில் வெப்பம்னு ஒன்று இருக்க போய் தான் உயிர் இருக்கு. சரியா? வெப்பம், அந்த வெப்பத்தை மையப்படுத்தி தான் எல்லாமே நடக்குது. தாட்சாயணம், உத்தராயணம். ஸோ தை மாதம் வந்து சூரியன் வந்து தன்னுடைய நகர்வுல வந்து வடக்கு பக்கமாக போவார். வடக்கு பக்கமாக தன் உச்சி விட்ட நோக்கி போவார். நல்ல மனநிலையில் போவார். சரியா? யாரும் எந்த கிரகமே தான் உச்சி விட்ட நோக்கி போகும்போது நல்ல மனநிலையில் இருக்கும். ஆரோகண கதின்னு சொல்லுவாங்க. அந்த ஆரோகண கதியில் போகும்போது நல்ல பலன் கொடுப்பாரு. நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, இந்த நியூ இயருக்குன்னு ப்ரெடிக்ஷன் எதுவுமே கிடையாது. நியூ இயர் ப்ரெடிக்ஷன் போடுறவங்கலாம் பாருங்க, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது மூணையும் தான் சொல்லிட்டு இருப்பாங்க. இதை வச்சு நியூ இயர் எப்படி இருக்குமாங்க. ஆனால் நியூ இயருக்கு பின்னாடி தான் பயிற்சிலாம் நடக்குது. சரியா? அதனால நியூ இயருங்கிறது வந்து கிரக பலன்கள் தான். அட் பர்சன்ட் உள்ளதை வந்து அவங்கவுங்க அவங்க ஸ்டைலில் சொல்கிறாங்க வழிய நியூ இயருக்கும் நம்ம இந்து மதத்துக்கும் நம்மளுடைய வழிபாட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதை நான் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். சொல்லிக் கொடுத்ததை பெருமையாகவும் நினைக்கிறேன், கடமைப்பட்டிருக்கேன், உண்மைத்தான் சொல்கிறேன். அதனால நியூ இயர் அன்னைக்கு நீங்கள் கொண்டாடுங்க. ஏன்னா இன்னைக்கு நியூ இயருங்கிறது ஃபேஷனாக போயிடுச்சு, ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அது வந்து எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம வந்து நியூ இயர் கொண்டாடுறோம், அன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் போகிறோம். இதெல்லாம் அப்படி கிடையாது. இப்போ வந்து நியூ இயர் அன்னைக்கு எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலில் சிறப்பு பூஜை, சாமிக்கு வந்து விசேஷ வழிபாடு, அதெல்லாம் ஒன்றும் சாமியை கேட்கவே இல்லை. நியூ இயர் அன்னைக்கு என்னை வழிபாடுன்னு சொல்லவே இல்லை. நமக்கு வந்து முக்கியமான நாட்கள் வேத ஜோதிடத்தின்படி, இந்து கலாச்சாரத்தின்படி, சைவ வைஷ்ணவ வழிபாட்டின்படி சில திதிகள், சில நாட்கள், இதுதான் வந்து நமக்கு முக்கியமான நாட்கள். சரியா? அதை வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். போன வீடியோ கூட சொல்லியிருந்தேன். ரேவதி நட்சத்திரம் புதன்கிழமை ஏகாதசி வர்ற அன்னைக்கு நல்ல நாள். அது வந்து புதனுடைய வீக்காக இருக்கிறவங்களுக்கு அந்த நாள் நல்ல நாள். இப்போ உங்கள் ராசியில் வந்து 3 நட்சத்திரம் இருக்குது. மூலம், பூராடம், உத்திராடம். மூல நட்சத்திரத்துக்கு எந்த நாள் சார் அப்படின்னா, மூல நட்சத்திரத்துக்கு வந்து கேதுவுடைய நட்சத்திரம். கேதுவுக்கு வந்து நாள் கிழமை கிடையாது. மற்ற 7 கிரகங்கள் கிழமை இருக்குது, கேதுவுக்கு கிழமை கிடையாது. அப்போ கேது கிழமை இல்லைன்னா எப்படி சார் எடுத்துக்கலாம்னா, கேது அட் பிரசன்ட் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதை கிழமை எடுத்துக்கலாம். இப்போ கன்னியில் இருக்கிறாருன்னா புதன்கிழமை எடுத்துக்கலாம். புதன்கிழமை கேதுக்கு வந்து எப்படி சார் வரும்? புதன்கிழமை அப்படின்னம்னா புதன்கிழமை வந்து இந்த கேதுவின் நட்சத்திரம் என்னன்னைக்கு வருதுன்னு பார்க்கணும். புதன்கிழமை கண்டிப்பாக வரும். காலண்டரில் பார்த்தீங்கன்னா அசுபதி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரம் புதன்கிழமை என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்து இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகர் பெருமானை போய் கும்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு வழி பிறக்கும். அதாவது சம்பந்தப்பட்டதாக சம்பந்தப்பட்ட அன்னைக்கு செஞ்சோம்னா நமக்கு ஒரு சக்தி கிடைக்கும். பூராடம் அப்படித்தான். சுக்கிரனுடைய நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை வரும் உங்களுக்கு. வெள்ளிக்கிழமை வருகிற பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். கூடுதலாக மகாலட்சுமிக்கு வேண்டிய நாட்கள்லாம் நிறைய வரும். ஏகாதசி அன்னைக்கு கும்பிடலாம். பெருமாளுக்கு என்னைக்கு என்னைக்கு வேண்டிய நாள் இருக்கோ அன்னைக்கு ஃபுல்லாக மகாலட்சுமிக்கு வேண்டிய நாள் தான். ஸோ அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். வெள்ளிக்கிழமை வர்ற அன்னைக்கு, வெள்ளிக்கிழமை வர்ற அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு. உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கு கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரம் வருதோ அன்னைக்கு செய்யலாம். சூரியனுக்கு அது திதி இருக்கா சார்னு இருக்கு. திதின்னு சொல்ல முடியாது. பிரதோஷம், சிவராத்திரி இன்னைக்கு வந்து சூரியனை கும்பிடலாம். ஏன்னா சூரியன் வந்து சிவனவசமாக பார்க்கப்படுகிறாரு. சிவராத்திரியும் பிரதோஷமும் மாதம் 2 தடவை வரும். வளர்பிறையிலும் வரும், தேய்பிறையில் வரும். அன்னைக்கு பார்த்து இறைவனை கும்பிட்டோம்னா நல்லபடியாக இருக்கும். இப்படித்தான் நம்மளுடைய பலன்கள் போகுது, வழிபாடு போகுது, பரிகாரம் போகுது வழியா இந்த நியூ இயருக்குன்னு எதுவுமே கிடையாது. நான் என்னுடைய அறிவுக்குட்பட்டு நான் நிறைய வாரம் யோசிக்கிறேன். நான் படுத்தோம்னா தூங்கவே மாட்டேன், அப்படியே யோசிச்சுட்டு தான் இருப்பேன். கிரகங்கள், கிரக நிலைகள், எதுக்குள்ளே எது இருக்குது, அதுக்குள்ளே எது இருக்கா, இப்படி இருக்கா, அப்படி இருக்கான்னு இந்த 12 வீடு, 9 கிரகங்கள், அது 12 ராசி, 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 15 திதிகள், இதுக்குள்ளே தான் என்னோட சிந்தனை இருக்கும். அந்த சாப்பாடு நேரம் போக, தூங்குற நேரம் போக, இதுக்குள்ளே இன்றைக்கி என்ன நடந்துட்டு இருக்கு இப்படி பார்க்க போய் தான் சில முக்கியமான தகவல்களை நான் அப்பப்போ எடுத்து அவுட்புட்டாக ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்குறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, அது இது சொல்கிறது தான் வந்து ஒரு ஜோதிடரோட கடமை. இதை நான் பெருமைக்காக சொல்லலை, இதுதான் உண்மை. அதை வந்து அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், அப்சர்வேஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். சும்மா நியூ இயருக்குன்னு ஒரு போர்டை போட்டு அப்படி நின்றுட்டு குரு வந்து 5ஆம் பரிவாள் அங்கே பார்க்குறாரு, 7ஆம் பரிவாள் இங்கே பார்க்குறாரு, இது எப்பயும் பார்க்குறது தான். சரியான நேரில் அது எந்த பிரச்சனையும் கிடையாது. நியூ இயருக்குன்னு எந்த ப்ரிடிக்ஷன் எதுவுமே கிடையாது. அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு எது நடக்குதோ, கோச்சாரத்தில் எது நடக்குதோ அதுபடி தான் நடக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரகங்கள், தான் இருக்கிற வீடு, தனக்கு சாரம் கொடுத்த இடம், அதுபோக தனக்கு வீடு கொடுத்த கிரகம், தான் பார்க்குற இடம், இதுக்கேற்ற மாதிரி தான் பலன்களை கொடுக்கும். இது கோச்சார பலன்கள் தான். உங்கள் ராசிக்கு சம்மந்தப்பட்டதான், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்டது அல்ல. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் வேற மாதிரி இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு குரு திசை நடக்குதுன்னா அதில் சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு இப்போ சிறப்பாக இருக்கும். சரியா? ஏன்னா சனி பகவான் குரு சாரம் வாங்கி இருக்கிறதுனால இப்போ வந்து தனுசு ராசியில் குரு திசை சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே போல் சனி திசையில் குரு புத்தி நடக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சனி திசையில் சுக்கிர புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? இப்படி தான் காம்பினேஷன் போகும். அது எவ்வளோ நாளைக்கு சார்னா அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். என்னைக்கு வரைக்கும் அப்படின்னோம்னா 27/12/2024 7/2/2025 வரைக்கும் ஒரு மாத காலம் வரைக்கும் அந்த பர்டிகுலர் தசா புத்தி நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இருக்கிற காட்டிலும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இப்படி தான் பலன்கள், கோச்சார பலன்களை சொல்ல முடியுமே தவிர உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் தசாபுத்தி அந்தரத்தை வச்சு உங்களுக்கு இப்போ எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்ல முடியும். கோச்சார பலன்கள் வந்து ஒரு பக்கத்துணையாக இருக்கணும். சரியா? இணை பயணங்கள் தான் இது. சரியா? இணையாக இருக்கிற பலன்கள் தான். பட் இதுவும் தேவைப்படும். சரியா நேர்களே? ஓகே, நம்ம கொஞ்சம் கூடுதலாக பேசிட்டேன் நியூ இயரை பற்றி. இருந்தாலும் நான் சொல்கிறது வந்து உண்மையை தான் சொல்லியிருக்கேன், யதார்த்தத்தை தான் சொல்லியிருக்கேன். இதான் உண்மை, வேத ஜோதிடத்தில் இதான் உண்மை. சரியா? அதனால் நியூ இயர் ப்ரிடிக்ஷன் வந்து நானும் போடுவேன். பட் வந்து நியூ இயர் இருக்குதுன்னு எதுவும் கிடையாது. ஜனவரி 1ஆம் தேதி முன்னிட்டு எதுவும் மாற்றம் வரப்போது கிடையாது. அன்றைக்கி தேதி 12 மணிக்கு கிரக நிலையில் எப்படி இருக்கோ அந்த கிரக நிலையில் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கோ அதுதான் பலன்கள். வெளியே புத்தாண்டு பலன்கள் வந்து புதுசாக எதுவுமே கிடையாது. வாழ்த்துக்கள் நேர்களே. பாருங்க, ஏன்னா இன்னைக்கு யூடியூப்ல எல்லாருமே போடுறாங்க, நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறாங்க, மற்றவங்க போடுறவங்களும் பார்க்குறாங்க. இருந்த போதிலும் சில தகவல்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? பலன்கள் அப்படின்னாலே சூரியனை மையப்படுத்தி நடக்கிற விஷயங்களை தான் முக்கியமான பலன்கள். தை மாதம் போடுறாங்களா கரெக்டு தான், தை மாதம் பலன்களை போடலாம். அடுத்து சித்திரை மாதம் போடலாம். அதுபோக மக்கள் சில முக்கிய நிகழ்வுகள்லாம் இருக்குது, அதுக்கு பலன்களை போடலாம். சரியா? தீபாவளி அன்னைக்கு போடலாம். தீபாவளி பலன்களை வந்து சூரியன் வந்து நீசமடைவார். ஏன்னா நான் ஏற்கனவே சூரியனை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கிறேன். சூரியன் நீசமடைகிறது முக்கியமான நிகழ்வு தான். அதை முன்னிட்டு கிரக நிலையில் எப்படி இருக்குது அந்த பலன்களை போடலாம். தைப்பொங்கல், அது சூரியன் வந்து தை 1ஆம் தேதி வராரு, அது போடலாம். ஸோ பொங்கல், தீபாவளி, சித்திரை வருடப்பிறப்பு, இது மூணுக்கும் பலன்கள் போடுறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த மூணுமே வந்து வேத ஜோதிடத்தில் ஒட்டி இருக்குது, சூரியனை ஒட்டி இருக்கிறதுனால சார்ந்து இருக்கிறதுனால இதுக்கு பலன்கள் போடலாம். புத்தாண்டு பலன்கள் வந்து ஒரு ஃபேஷன் ஆகிப்போச்சு. இன்றைக்கி அது மக்கள் மத்தியில் அதை திணிச்சிட்டாங்க, மக்கள் அதை எதிர்பார்க்குறாங்க. அதனால் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்று தான். சரியா? எல்லாம் ஒரே ஒரே அரைச்ச மாவு தான், அரைச்ச மாவு தான் எல்லாரும் அரைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன புதுசாக நியூ இயர்னு ஒரு லேபிள் ஓட்டுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.